வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. குருவின் திருவடி போற்றி, திருவடி சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். சென்ற வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்கள் கோயம்புத்தூர்ல சின்மயா மிஷன் ஒரு இடம் இருக்கு. அருமையான இடம், பல ஏக்கர் நிலப்பரப்பு சின்மயா மிஷன் அது. அங்க அவங்க பெரிய அளவுல ஒரு ஆசிரமம் வச்சிருக்காங்க. அங்க ஒரு மூன்று நாள் ஆழ்நிலை பயிற்சி, ஒரு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அன்பர்கள் வந்திருந்தாங்க. மிக சிறப்பாக இருந்தது ஏற்பாடு. அது முடித்த பிறகு சென்ற இரண்டு நாட்கள் திங்கள் செவ்வாய் நாம் அமைத்துக் கொண்டிருக்கிற ஆன்மீக கிராமத்தினுடைய கட்டிட பணிகளை மேற்பார்வையிட்டுக் கொண்டு இன்று காலை தான் வந்தார்கள். இன்று கூட எனக்கு என்ன பணிச்சிருக்காங்கன்னா, அந்த வேதாத்திரி மகர்ஷி ஆன்மீக கிராமத்தினுடைய நோக்கம் என்ன, செயல்பாடு என்ன என்பதை பற்றி உங்களோடு கலந்துரையாடுவதற்கு பணித்திருக்கின்றார்கள். நண்பர்களே, அதுக்கு முன்பு ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான் வந்து நம்முடைய குருமகான் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்களை சந்தித்த முதல் நாள். இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிகின்றன. அவர் சந்தித்த பிறகு அவர் என்னுடைய சிந்தனை தூண்டினார்கள். நானும் தொடர்ந்து சிந்தித்து பல உண்மைகளை அறிந்து கொண்டேன். பல உண்மைகள் என்று சொன்னா, இன்னைக்கு சாதாரண மனித வாழ்வு வந்து ஒரு பக்கமா இருக்கும். அதாவது ஒரு பக்கம்னு சொன்னா புலன்களால் அறியக்கூடிய பக்கம், கா கண்டு கேட்டு சுவைத்து நுகர்ந்து தொட்டு பார்த்து அறியக்கூடிய இந்த புற உலகை சார்ந்துதான் மனித வாழ்வு இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு, அது அக வாழ்வு என்று சொல்லுவோம். அதை வந்து முழுக்க முழுக்க புலன்களால் அறிய முடியாத ஒரு ரகசியமான இடம் நமக்குள்ளேயே இருக்கு.
அது வந்து பொதுவாக கல்லூரிகளிலோ கல்வி நிறுவனங்களிலேயோ விஞ்ஞானத்திலேயோ அதை பற்றி பாடமே கிடையாது. அது முழுக்க முழுக்க யோகா ஆன்மீகம் சார்ந்தது. அந்த மாதிரி ஒரு பட்டறை தான் வேதாத்திரி மகர்ஷியுடைய பட்டறை. அந்த பட்டறையில நீண்ட காலம் நான் என்னை இணைத்து கொண்டு பழுதுகளை எல்லாம் நீக்கி செப்பனிட்டு அந்த இன்னொரு பக்கம் சொன்ன பாருங்க, அது முழுமையாக உணர்ந்து அறிந்து இன்றைக்கு மக்களுக்கெல்லாம் அந்த மெதுவாக சொல்லிக் கொடுக்கும். புலன்களை கொண்டு புலன்களுக்கு தேவையான துணை விஞ்ஞான கருவிகளை கொண்டு மைக்ரோஸ்கோப், டெலிஸ்கோப் என்றெல்லாம் சொல்றோம். இதை வச்சு நிறைய ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனா இதுக்கு எந்த கருவியும் பயன்படாது, புலன்களும் பயன்படாது. இந்த ரகசியத்தை அறிவதற்கு முழுக்க முழுக்க மிக மிக பக்குவமான மனதை கொண்ட மனம் ஒரு கருவி. ஆனா அந்த மனம் எப்படி இருக்கு, செதறி செதறி ஆஹ் தூய்மை இழந்துருச்சு, கூர்மையும் இழந்துருச்சு. ரெண்டு விஷயம் உண்டு மனதிற்கு, கூர்மை வேணும், தூய்மை வேணும். Purity and sharpness. அப்போ அதுதான் நம்ம அந்த பயிற்சியில் வந்து என்ன பண்றோம், அடிப்படையில் மனதிற்கு கூர்மை, ஷார்ப்டு மைண்டு சொல்லுவாங்க. அப்புறம் தூய்மை. இப்போ மனசு சாதாரண மனுஷனுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த மனம் துரு பிடிச்சி போயிருக்கு, இரும்பு துரு பிடிச்ச மாதிரி, முனை மொனை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சியின் மூலமா இந்த ரெண்டையும் செய்யறோம், மனதை தூய்மைப்படுத்தவும் கூர்மைப்படுத்தவும் செய்யறோம். இப்போ அந்த மனம் ஒரு ஏரோ மாதிரி, அம்பு மாதிரி ஆயிடும். இதை கொண்டு உள்ள அந்த அதை உள்நோக்கு என்று சொல்லுவாங்க. அது வேகமா உள்ள நோக்கிறது, குயிக் இன்சைட் என்று சொல்லுவாங்க. உள்ளுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, அந்த ரகசியம் தான் சொல்ல முடியும், அது வேற ஒன்றும் இப்போ சொல்ல முடியாது. அந்த ரகசியத்தை உணர்வதற்கும் அறிவதற்கும் இந்த பயிற்சி எல்லாம் வேணும். நான் அந்த பற்றையில அப்படி பட்டை தீட்டப்பட்டு வந்தேன். வேதாத்திரி மகர்ஷி வைத்திருந்த பற்றைக்கு பேரு உலக சமுதாய சேவா சங்கம். அதில் பல ஆண்டுகள் பட்டை தீட்டிய பிறகு நான் ஞானாசிரியராகவும் தொடர்ந்து பல ஆண்டுகள் ஆற்றியிருக்கிறேன். வெளிநாடுகள் சென்றிருக்கிறேன். தமிழ்நாட்டில் செல்லாத இடமே இல்லை. அப்படிலாம் வந்து இன்னைக்கு ஒரு வயதான காலத்துல ஒரு பத்து ஆண்டுக்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு இதே ஜனவரி மாதம், ஒரு என்னை மாதிரி பழைய ஆசிரியர்கள், ஞான ஆசிரியர்கள் ஒரு சிலர் சின்ன கருத்து வேறுபாடு காரணமா உலக சமுதாய சேவா சங்கத்தை விட்டு வெளியில வர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது.
அப்போதான் வேதம் குழுமம் ஆன்மீக அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளையை கோயம்புத்தூரை தலைமையகமாக கொண்டு ஆரம்பித்தோம். வேதம் குழுமம் ஆன்மீக அறக்கட்டளை. இப்போ சிலர் கேட்பாங்க, எப்படிங்க அப்படின்னு. அப்ப நான் சொல்லுவேன், ஆலமரம் ஒண்ணு இருக்கு, அது நீண்ட காலம் நீண்ட ஆயுள் ஆகி போச்சு. அப்போ ஆயுள் கூட கூட மரத்துக்கு கீழே இருக்கிற வேரெல்லாம் கொஞ்சம் பழுதடையும், கெடும். ஆனா அப்போ அந்த மரம் விழாம இருக்கிறதுக்கு அந்த மரம் முன்கூட்டியே என்ன சில ப்ரிப்பரேஷன் பண்ணும். அதை விழுதுகள் என்று சொல்லுவோம். நிறைய விழுதுகளை கீழே விட்டு அந்த விழுதுகள் தரையில் போய் ஊனி அது வேறாக மாறும், மாறி அந்த ஆலமரத்தை தாங்கி பிடிக்கும். அந்த மாதிரி உலக சமுதாய சேவா சங்கத்திற்கு அது ஒரு பெரிய ஆலமரம். அது மகரிஷி ஆரம்பித்து மகரிஷி அதை நிர்வகித்து அதன் மூலமா நிறைய பணிகள் உலகம் முழுவதும். அது பெரிய ஆலமரம், அசைக்க முடியாத ஆலமரம். ஆனாலும் அதிலிருந்து ஒரு சிலர் கும்பகோணத்துக்கு பக்கத்துல பேரளம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க அழகர் ராமானுஜம் ஐயா, அவங்க ஒரு பௌதிக விஞ்ஞானி, எம்எஸ்சி பிஹெச்டி இன் பிசிக்ஸ், ஒரு கல்லூரியில முதல்வராக இருந்தவர், மகிழ்ச்சிக்கு ரொம்ப நெருக்கமானவரும் கூட. ஆஹ் விஞ்ஞான கருத்தின் மூலமாக விளக்குவதற்கு மகிழ்ச்சி கொஞ்சம் இவர் துணைப்படுத்திருக்கிறார். அவர் ஒரு விழுது. இப்போ அந்த பேரளத்துல பெருவெளி ஆசிரமம்னு ஒன்று வச்சிருக்கார், அவர் ஒரு விழுது. அப்புறம் மதுரையில பார்த்தீங்கன்னா ஆனந்த யோகம் அப்படின்ட்டு ஒரு ஞானாசிரியர் நன்மணி அவர்கள் ஒரு விழுது. அப்புறம் இந்த அவினாசி பக்கம், திருப்பூர் அவினாசி பக்கம் ஒரு யங் மேன், அவர் பேர் மதன், அவர் இறை சாதனை மார்க்கம் என்ற ஒன்று ஒரு விழுது. இப்படி ஆங்காங்கே இருக்கு. அதுல ஒண்ணு நாங்க ஆரம்பித்த வேதம் குழுமம் ஆன்மீக அறக்கட்டளை, இது ஒரு விழுது. இப்ப இந்த விழுது தரையில ஊண்டிடுச்சு. ஏன்னா பத்தாண்டு காலம் முடியுது மட்டுமல்ல, அதுல என்னுடைய பணி கூடவே ஞானாசிரியர் செல்வின் அவர்கள், ஞானாசிரியர் சுரேஷ்குமார் அவர்கள், ஞானாசிரியர் நாகராஜன் அவர்கள், இன்னும் பெண்கள்ல ஞானாசிரியர் ஆஷாபாய் அவர்கள், ஆஹ் ஞானாசிரியர் காஞ்சனா பாலகிருஷ்ணன் அவர்கள், ஞானாசிரியர் ரமணி அம்மா வேதநாயகம் அவர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். இவர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த விழுது இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னும் அதை உறுதிப்படுத்தணும், ஆலமரத்தை தாங்கி பிடிக்கணும். ஏன்னா ஆலமரம் என்று குறிப்பிடுவது வேதாத்திரிய கருத்துக்கள்.
வேதாத்திரிய கருத்துக்களோ மிக ஆழமானது மட்டுமல்ல, அதை சீக்கிரத்தில் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அது இயற்கையோட மறுபக்கம். ஒரு பக்கம் தோற்றம், மறுபக்கம் மறைவா இருக்கிற ஒரு பக்கம், இன்விசிபிள் நேச்சர் என்று சொல்லுவாங்க. அதை விளக்கணும், பிறகு அவங்கள உணர வைக்கணும். அப்போ கொஞ்சம் காலங்களாகும். அப்போ ஆனாலும் எனக்கு நீண்ட காலம் மகிழ்ச்சியோடு இருக்கிற தொடர்பும், இதுல நானும் என் பங்குக்கு தொடர்ந்து நீண்ட காலம் ஆய்வு செய்து எப்படி வாழணும், இயற்கை ரகசியத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு புதிய சிந்தனைகளை மகர்ஷியுடைய சிந்தனைகளை அடிப்படையாக கொண்டு, இன்னும் பல சித்தருடைய சிந்தனையை அடிப்படையாக கொண்டு, திருவள்ளுவருடைய பாடலை அடிப்படையாக கொண்டு, இயேசு மகானுடைய இறைவாக்குகளை அடிப்படையாக கொண்டு ஒரு உருவாக்கம் செஞ்சிருக்கோம். இப்போ அண்மையில என்ன பண்ணோம், அண்மைன்னு சொல்றதை விட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொட்டு நாங்கள் வெளியில வந்த பிறகு, இந்த குழுமம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு ஆஹ் கோயம்புத்தூர்ல அந்த ஷின்மியான்னு சொன்ன பாருங்க, ஷின்மியா மிஷன், அங்க மூன்று மாதத்திற்கு ஒரு முறை சத்சங்கம் நடத்துவோம். ஆஹ் ரிஷிகேஷ், அதாவது இமயமலையில கங்கை கரை ஓரம் ரிஷிகேஷ்ன்னு சொல்லி அருமையான ஒரு புனித ஸ்தலம் இருக்கு. அங்க வருடத்துக்கு ஒரு முறை, அநேகமா அக்டோபர் மாதம் எல்லா வருஷமும் போகிறோம். பிறகு எங்க ஊருக்கு பக்கத்துல கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில விவேகானந்த கேந்திரான்னு ஒரு அமைப்பு இருக்கு. அங்க அங்கேயும் வருடத்துக்கு நாலு முறை. அப்புறம் பக்கத்துல பொதிகைமலை அடிவாரம், குற்றாலத்துல ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம் இருக்கு, அங்க வருஷத்துக்கு ஒரு மூணு நாலு முறை. சென்னையில வருஷத்துக்கு ஒரு ரெண்டு முறை. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மாதத்துக்கு ஏதாவது ரெண்டு ஊர்ல தொடர்ந்து போய் மக்களை சந்திச்சு பயிற்சியும் விளக்கமும் கொடுத்து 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 இன்னைக்கு தமிழ்நாட்டுல வேதம் குழுமம் ஆன்மீக அறக்கட்டளைன்னா ஓரளவுக்கு அன்பர்களுக்கெல்லாம் தெரியும். சரியா? பிறகு என்னாச்சு, தொடர்ந்து பண்ணிட்டே வரும்போது இடைக்காலத்துல I think ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட், இந்த கொரோனான்னு ஒரு நோய் வந்து பாருங்க. அப்போ பயிற்சி கொடுக்கக்கூடாது, எங்கேயும் போக முடியாது, வீட்டில் முடங்கிட்டோம். அந்த நேரத்துல நம்முடைய ஞானாசிரியர் செல்வன் அவர்கள் என்னோடு பேசி, நம்ம ஏன் ஆன்லைன் வகுப்பு நடத்தக்கூடாது, அது ஒண்ணுதான் வாய்ப்பு. சரின்னு ஆரம்பித்தோம். இப்போ எப்படி நம்ம ஆன்லைன்ல பேசிக்கிறோமோ இந்த மாதிரி ஏற்கனவே பழைய அன்பர்கள் இருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மெசேஜ் கொடுத்தோம். தினசரி காலை ஐந்து முதல் ஆறு வரை தியானம், மாலை ஆறரை முதல் எட்டு வரைக்கும் தியானமும் சத் சங்கமும் இப்படி நடத்திட்டே வந்தோம். இதுல என்ன ஆச்சுன்னா, கோவிடுங்கிறது ஒரு பக்கம் மக்களுக்கு கஷ்டம்னு சொன்னா கூட இன்னொரு பக்கம் நல்ல நல்ல காரியங்கள் நடந்திருக்கு. ஒரு சிலர் மனம் திருந்திருக்காங்க. ஏன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து விழுறாங்க. வியாபாரிக்கு கடன், அளவுக்கு மீறி கடன் வாங்கி வியாபாரம் பண்ணி திருப்பி கொடுக்க முடியல, கடையெல்லாம் க்ளோஸ். அப்ப நிறைய பேருக்கு மனமாற்றம், அறிவில தெளிவு. நம்ம அறக்கட்டளைக்கு என்ன வாய்ப்புன்னா, ஆன்லைன்ல போனதும் ஆயிரக்கணக்கான நண்பர்கள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரடி வகுப்பு போகும்போது இப்போ உதாரணமாக சென்னையில நடத்துறேன்னா எத்தனை பேர் வருவாங்க? வீட்டை விட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு இடத்துல தங்குறது கஷ்டம். இது அப்படி இல்லை, வீட்டில் இருந்து கொண்டே ஒரு ஒரு மணி நேரம், பைசா செலவில்லை, காலம் செலவில்லை, ஆஃபீஸுக்கு லீவ் பண்ண வேண்டாம். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஆறு மாசத்துக்குள்ள ஆயிரக்கணக்கான நண்பர்கள் வேதம் குழுமத்துல உறுப்பினராக தங்களை இணைச்சு கொண்டாங்க. அப்படியே சிறப்பாக இன்னைக்கு வரைக்கும் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. மீன் வாய் இந்த கோவிட்லாம் முடிஞ்சு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூலை வாக்கில் நம்முடைய அறக்கட்டளை இன்னும் பெருசாக ஸ்தாபிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஏழு ஏக்கர் கோயம்புத்தூர்ல பாலக்காடு போகிற வழியில ஒரு அருமையான இயற்கை சூழல் மிகுந்த இடத்துல வாங்கியிருக்கோம். அது வாங்கி மூணு நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு ஆர்டர்லாம் கிடைச்ச பிறகு, அரசாங்கத்திலேருந்து ஒப்புதெல்லாம் கிடைச்ச பிறகு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கட்டடங்கள்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே அடுக்குமாடி கட்டடம், குடியிருப்பு பகுதி, ஒரு நூற்றி இருபது வீடு கட்டுறோம். மொத்தம் ஜி பிளஸ் ஃபோர்னு சொல்லுவாங்க, ஐந்து மா ஐந்து அடுக்கு கட்டடம். ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருபது வீடு இருக்கும். அது கட்டிட்டு இருக்கோம். நிறைய புக்கிங் ஆகி ஃபினிஷ் ஆகிட்டு இருக்கு. கரெக்ட். இன்னொரு பக்கம் ரூம்ஸ், ஒரு நூற்றி எட்டு பேர் தங்குடைய அளவுக்கு ரூம்ஸ் கட்டுறோம். அப்புறம் மெடிடேஷன் ஹால், ஒரு சயின்டிஃபிக் மெத்தடில் சவுண்டு ப்ரூஃப், அப்புறம் சுற்றிலும் கிளாஸ். எத்தனை சதுரடி தெரியுங்களா? கிட்டத்தட்ட எட்டாயிரம் சதுரடி, ஒன்றரை கோடிக்கு மேலே அதுக்கு எஸ்டிமேட். அதே மாதிரி ஏழாயிரம் சதுரடியில் ஒரு டைனிங் ஹால். அந்த டைனிங் ஹாலில் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி தான் ரூஃப்லாம் வச்சு க்ளோஸாக இருக்கும். மீதி திறந்த வெளி, ஆனால் ரூஃப் இருக்கும். மழை பெஞ்சா நனையாது, வெயில் அடிக்காது. ஆனால் மீதி எல்லாம் ஓப்பனாக இருக்கக்கூடிய ஒரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெசார்ட்ல எல்லாம் அப்படி இருக்கும். அந்த மாதிரி டைனிங் ஹால். இதுபோல் விளையாட்டு அரங்கம், உள் விளையாட்டு வெளியாட்டு, இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸ், அப்புறம் ஜிம், ஸ்விம்மிங் பூல், அப்புறம் மருந்தில்லா இயற்கை மருத்துவம், மண் குளியல், நீர் குளியல், பர்மா ஆயில் குளியல், இப்படிலாம் நிறைய சிஸ்டங்கள்லாம் வச்சுருக்கோம். இது கம்ப்ளீட் ஆகி இந்த வருஷம் கடைசி ஆகும்.
கரெக்டா? மெடிடேஷன் ஹாலில் minimum five hundred members at a time உட்கார முடியும். அப்படி ஒரு இதை வச்சுருக்கோம். இதுக்கெல்லாம் நிதிக்கு எங்கே போகிறது? இது வியாபாரம் இல்லை, கமர்ஷியலாக பண்ணலை. அப்போ இந்த வீடுக்கு புக் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வாங்குற பணத்தில் இடம் வாங்கியிருக்கிறோம், கட்டடம் கட்டுறோம். இந்த காமன் இடம்லாம் அவங்க கட்டிடுறாங்க. ஆனால் ரூம்ஸும் மெடிடேஷன் ஹாலும் மட்டும் நாங்கள் வெளியில் நன்கொடையாக வாங்கிட்டோம். அப்படி வரும்போது என்ன ஒரு திட்டம் போட்டது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அன்பர் ஒரு லட்ச ரூபா நன்கொடை கொடுத்தா அங்கே இருக்கிற ரூமில் வருஷத்துக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் இலவசமாக தங்கிக்கலாம். தங்கி அங்கே கூட பயிற்சி எடுக்கலாம், அங்கே என்னென்ன வசதிகள் செஞ்சுருக்கோம் அதெல்லாம் என்ஜாய் பண்ணலான்ட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒருத்தர் தனிநபர் ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு முப்பத்தஞ்சு நாள் இலவசமாக தங்கலாம். இதே இன்னொரு மாடல் பண்ணியிருக்கோம். அஞ்சு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு லட்சம் போட்டு அஞ்சு லட்சம் கொடுத்தால் தனிநபர் ஒருவர் வருஷத்துக்கு எழுபது நாள் இலவசமாக தங்கலாம். சரி, அங்கே தங்கி நாங்கள் என்ன பண்ண போறோம்னு கேட்பீங்க. அங்கதான் விசேஷமே இருக்கும். இந்த ஆன்மீகத்துல நீங்க பின்னோக்கி பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம நாட்டில் வந்து ஒரு ஒரு சொல் சொல்லுவாங்க, வர்ணாசிரம தர்மம்னு சொல்லி. வர்ண தர்மம், ஆசிரம தர்மம்னு இருக்கு. வர்ண தர்மம்னா சொல்லுவாங்க சத்திரியன், சூத்திரன், வைஷ்ணவன், பிராமணன் சொல்லி நாலு ஆசிரமம் சொல்லுவோம். இது பேர் வர்ண ஆசிரமம். இன்னொன்னு ஆசிரமம், அதாவது வர்ணாசிரம தர்மம், ஆசிரம தர்மம், வர்ண தர்மம், ஆசிரம தர்மம். ஆசிரம தர்மத்துல மனித வாழ்க்கையை நாலா பிரிச்சிருக்காங்க, வாழ்க்கையினுடைய காலகட்டத்தை. அதுல முதல் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் அதுக்கு பிர பிரம்மச்சரியம்னு பேர். அதாவது ஒரு குருக்கு கீழே உட்கார்ந்து எல்லாம் கத்துக்கிறது, குலத்தொழிலை நல்லா கத்துக்கிறது, அப்புறம் தற்காப்பு கலை கத்துக்கிறது, யோகா கத்துக்கிறது, இப்படிலாம் இருக்கும். ஒரு தொழில் கல்வி முடிச்ச உடனே வீட்டுக்கு போவான். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு திருமணம் பண்ணி திருமணம் பண்ணி வைப்பாங்க. அது பேர் கிரகஸ்தம்னு பேர். ரெண்டாவது தர்மம் என்ன? கிரகஸ்த தர்மம். அதாவது இல்லறம் நடந்து குழந்தைகளெல்லாம் பெற்று தொழில் செய்து சந்தோஷமா வாழ்ற காலகட்டம். ஆஹ் மூணாவது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு இப்போ அந்த பையனுக்கு. திருமணம் பண்ணி ஒரு இருபது வயசுல பதினஞ்சு வயசுல பையனும் இருக்கான். இந்த கட்டத்துல அவன் சின்ன வயசுல யோகாவெல்லாம் கத்துக்கிட்டார்ல. மூணாவது கட்டம் என்னன்னா ஆசிரம தர்மத்துல வனப்பிரஸ்தம்னு ஒரு தர்மம். வனம்னா காடு. அந்த காலத்துல காட்டுல தான் ரிஷிகள் இருப்பாங்க, மகான்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் இந்த இயற்கையோட ரகசியம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது ஒரு ரகசியமான ஏற்பாடு. அதை கற்றுக்கணும். அது நல்ல முறையில் கற்றுக்கிறதுக்கு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆகும். இப்போ அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு மேலே ஆயிடுச்சு. நாலாவது தர்மம் சந்நியாசம். சந்நியாசம்னா நம்ம சாதாரண நினைக்கிற மாதிரி குடும்பத்தை விட்டுவிட்டோ தொழிலை விட்டுவிட்டோ காவி துணி உடுந்து தாடி முடியெல்லாம் வளர்த்துட்டு எங்கேயோ போறது அப்படி அல்ல, அப்படி கிடையாது. இல்லறத்தில் இருந்து கொண்டே ஆஹ் சமுதாயத்திற்கு தொண்டு செய்தார். இது வரைக்கும் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வீட்டுக்காக தொண்டு செய்தார். பணம் சம்பாதிச்சாரு, வீடு கட்டினாரு, பையனை வளர்த்தாரு, கல்யாணம் பண்ண கொடுத்துட்டாரு. இப்ப தொழிலையும் அவன் கையில கொடுத்தாச்சு. இவருக்கு ஐம்பத்தஞ்சு தாண்டி போச்சு. இனி ஓய்வு தானே, அரசாங்கத்துக்கு வச்சது மாதிரி குடும்பத்துல இருந்து ஓய்வு எடுத்து தான் கற்ற ஆன்மீகத்தை, யோகாவை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சென்றது. இப்படி ஆசிரம தர்மங்கிறது நாலு. பிரம்மச்சரியம், அதாவது இளமை நோன்பு, கிரகஸ்தம் அதாவது இல்லற வாழ்க்கை, வனப்பிரஸ்தம் அதாவது ஆன்மீகம் கற்றுக்கொள்ளக்கூடிய பீரியடு, பிறகு சந்நியாசம் அங்க ஆன்மாவை கற்றுக் கொடுக்கிற காலம். இப்படி நாலு இருக்கு. இப்ப நாம ஆரம்பிச்சிருக்க கிராமம் வந்து வனப்பிரஸ்தம். புரியுதா? இப்போ வனப்பிரஸ்தம் என்ன, நீங்க அப்பப்போ வந்து ஒரு மாசம் ஒரு மூணு நாளோ அல்லது ரெண்டு மாசம் ஒருக்கு அஞ்சு நாளோ அங்க வந்து தங்கி இன்னும் ஆழமா கற்றுக்கிட்டே இருக்கணும். கற்று ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகும்போது நீங்க ஒரு முழுமை ஆயிடுவீங்க. உங்களுடைய ஆறாவது அறிவுல முழுமையும் தெளிவும் கிட்டும். ஒரு நல்ல ஆன்மீகத்துல உச்சக்கட்டம். அவங்களதான் ஞானி என்று சொல்லுவோம், ஞான ஆசிரியர்கள். அப்புறம் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆகிற சமயத்துல குடும்ப பொறுப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் சேவை செய்யணும், அடுத்த தலைமுறையினர் கற்றுக் கொடுக்க. இதுதான் நோக்கம். அங்கேயே தங்கி இருக்காங்க பாருங்க, வீடு வாங்கி கிட்டத்தட்ட இந்த நூத்தி இருபது வீடு கட்டப்பட்டு குடியிருப்பு வந்தாச்சுன்னா ஒரு முந்நூறு பேர் அங்கே குடியிருப்பாங்க. அவங்கள நாங்க வந்து அடாப்ட் பண்றோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு டேட்ல அவங்களுக்கு என்னென்ன நோய் இருக்கும், அந்த நோயெல்லாம் அதிகபட்சம் மருந்தில்லா மருத்துவத்தின் மூலமாகவும் உணவின் மூலமாகவும் ஒரு நோயற்ற தூய ஆரோக்கியமான ஒரு உடலை உருவாக்கி கொடுக்கும். முதல் நோக்கம் உடல் ஆரோக்கியம். அடுத்தது மனசு. மனசுல நிறைய குழப்பங்கள் இருக்கு இருக்குல்ல.
அச்சம் இருக்கு, கவலை இருக்கு, அதனால சந்தோஷமா வாழ முடியல. பணமெல்லாம் நிறைய இருக்கு, வீடு பெரிய வீடு இருக்கு, கார் இருக்கு, ஆனா மனசுல ஏதோ ஒரு அச்சமும் கவலையும் இருக்கு. அப்போ இந்த உலகாயுத வாழ்க்கையை வாழ முடியாது. அத்தகைய அச்சத்தை போக்கி கவலையை போக்கி மாறாக அமைதியான மனம், ஆனந்தமான மனதை உருவாக்கி கொடுக்கிறோம். உருவாக்கி கொடுக்குறோம்னா அதுக்குரிய சூழல் உருவாக்குறோம், பயிற்சியை உருவாக்குறோம், விளக்கங்கள் கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா மாஸ் கவுன்சிலிங், ஒட்டுமொத்தமாக மக்களை உட்கார வச்சு ஆற்றுப்படுத்தல் பயிற்சி, மாஸ் கவுன்சிலிங் கொடுத்து. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ அப்பா அம்மாவுக்கு அறுபத்தஞ்சு அறுபது வயசு ஆகி போச்சு. பையன் அமெரிக்காவில் இருக்கான் அல்லது டெல்லியில் வேலை பார்ப்பான். இங்கே கொண்டு ஒரு வீடு வாங்கி விட்டு விட்டுட்டு போயிட்டான். ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ கழிச்சு வர்றான், வந்து பார்க்குறான், ஆச்சரியப்படும். அடே அப்பா கொஞ்சம் இப்படி இப்படி இருந்தாரு, சோர்வா இருந்தாரு, இப்போ நெஞ்சு நிமித்து நடக்காரு, அப்பா எப்படி இருக்கீங்க? டேய் அருமையான இடம்டா, உடல் நல்லா ஆயிடுச்சுடா, இப்போ எனக்கு ஒரு உங்களை பற்றி எந்த பயமும் இல்லை, கவலையும் இல்லை, நான் தெளிவா அமைதியா மகிழ்ச்சியா இருக்கேன்டா அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை வேதம் குழுமம் ஆன்மீக அறக்கட்டளை பொறுப்பெடுக்கிறது. அதான் அடாப்டேஷன் என்று சொல்றோம். அப்போ உடல் நலம், மன அமைதி, மூணாவது ஒண்ணு இருக்கு, அதான் ரொம்ப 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 முக்கியம். ஆனா அதை நிறைவேற்ற வேண்டுமானா உடல் ஆரோக்கியமா இருக்கணும், மனசுல அமைதி இருக்கணும். அந்த மூணாவது தான் இறைவனை உணர்ந்து கொள்ளுதல், இறை உணர்வு, realisation of truth and realisation of self. எது நான் என்று உணர்ந்து அறிவதும் எது இறைவன் என்று உணர்ந்து அறிவதும்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த இடத்துக்கு போறதுக்கு அடிப்படை தகுதி என்ன? உடல் நலமும் மன அமைதியும். அப்புறம் பிறகு மீண்டும் அவங்க அங்கே தானே இருக்கிறாங்க. அடுத்த சில மாதங்கள்ல அதையும் சாத்தியப்படுத்தி எந்த அவசியத்திற்காக ஆன்மா அந்த உடலை எடுத்ததோ அதை நிறைவேற்றி கொடுக்கணும். அதை முக்தி என்று சொல்லுவோம். இதெல்லாம் கொஞ்சம் நீங்க கேளுங்க, சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? நிச்சயமா வேணும். ஏதோ இப்போ அடிப்படை பயிற்சின்னு நீங்க ஆன்லைன்ல வந்தாலும் கூட நான் அன்னைக்கே சொன்னேன், அங்க வந்து மாதந்தோறும் ஒரு மூன்று நாட்கள் இந்த அடிப்படை பயிற்சியில் ஈடுபட்டவங்களுக்கு ஒரு பயிற்சி வைக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம்னு அப்பப்போ வைக்கணும். நீங்கள் அதில் கட்டாயம் அங்கே நேரடியாக அந்த கிராமத்தில் இப்போதைக்கு ஒரு முப்பது பேர் தான் அங்கே தங்கி பயிற்சி எடுக்க முடியும் வச்சுருக்கோம். இப்போ இந்த சின்மயா மிஷனை நடத்துறது இப்படி சின்ன சின்ன பயிற்சிகளெல்லாம் கலந்துக்கிட்டவங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு ஆழ்நிலை பயிற்சி.
உங்களுக்கு புரியுதுங்களா? வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம். ஆங்கிலத்துல வேதாத்திரி மகரிஷி ஸ்பிரிச்சுவல் வில்லேஜ்னு சொல்லியிருக்கோம். ஆனா அதுல வந்து இன்னும் சிறப்பாக ரெண்டு வார்த்தையை சேர்க்கிறோம். வேதாத்திரி மகரிஷி ஸ்பிரிச்சுவல் ஒன்று, ஹாஸ்பிட்டாலிட்டி ரெண்டு, ரிசார்ட் மூணு, வில்லேஜ். இது சாதா வெறும் கிராமம் இல்லை, ஆன்மீக, அப்புறம் ஹாஸ்பிட்டாலிட்டி மருத்துவத்தோடு கூடிய விருந்தோம்பல், மூணாவது ரிசார்ட் மன மகிழ்வுக்கு என்னென்ன வேணும் இன்க்ளூடிங் ஸ்விம்மிங், அப்புறம் ஆட்டம் bottom, celebration. Celebration, you are going to celebrate each and every moment physically and mentally and consciously கொடுக்க போகிறோம். இதுக்கு வேண்டி நிறைய சிலபஸ். இன்னும் யூத் ப்ரோக்ராம் அது இன்னும் நல்லா இருக்கும். ஒரு ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைகள்ல இருந்து அந்த பதினஞ்சு பதினாறு ஸ்கூல் முடிக்கிறான் பாருங்க, அதெல்லாம் ஒரு அவங்களுக்கு வந்து அந்த பிரெயின்ஸை எப்படி டெவலப் பண்ணணும். பிரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒன்பது சதவீத மூளை தான் வேலை செய்யுது, மீதி மூளை பகுதியில அப்படியே தூங்கிட்டு இருக்கான், தொண்ணூத்தோரு சதவீதம் தூங்கிட்டு இருக்கான். இந்த விஞ்ஞானிகளுக்கெல்லாம் அதிகபட்சம் பதினாறு சதவீதம் தான் ஃபங்க்ஷன்ல இருக்கு, மீதி எண்பத்தாறு தூங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன, அந்த யூத் ப்ரோக்ராம்ல அவங்க நல்லா ஈடுபட்டு தொடர்ந்து வந்தாங்கன்னா மூளையினுடைய எல்லா சிற்றறைகளும் ஓப்பன் ஆகிடும். அது ஐக்யூன்னு சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ட் கோஎஃபிஷியன்ஸ். அதை கூட்டி கொடுக்கறதுக்கு வேண்டிய பயிற்சி முறைகள். பிறகு அவங்க படித்து முடி பதினேழு வயசாச்சு, பதினெட்டு வயசாச்சு, அதுக்கு அடுத்த கட்டம் யூத் ப்ரோக்ராம்ஸ். அப்புறம் அவன் படிச்சாச்சு, முடிச்சாச்சு, வேலைக்கு போயாச்சு. அடுத்தது அவனுக்கு என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு என்ன பண்ணுவாங்க, திருமண வாழ்க்கை. அப்போ திருமண வாழ்க்கையில ஈடுபடுவதற்கு முன்னாடி ஆஹ் அந்த யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும். எதுக்காக திருமணம், அதை வெற்றி அடைவது எப்படி, ஆண் பெண் இருவர் கணவன் மனைவியாக வாழ்ற காலத்துல உங்க வீட்லயே பாருங்களேன், கணவன் மனைவியாக வாழ்றவங்க அவ்வளவு சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொண்டு உள்ளன்போடு வாழ்றோமா, வேற வழி இல்லாம வாழ்றோம். அப்ப திருமணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மாஸ் கவுன்சிலிங் அண்ட் கோர்ஸ் கொடுத்தாரு. அவங்க நல்லா கற்றுக்கிட்டு ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமா அவங்க வந்து சண்டை போடாம சந்தோஷமா வாழ்வாங்க, டைவர்ஸே இருக்காது. We can avoid. அதுக்கு ஒன்று ஒரு பயிற்சி. சரி, இப்போ சிலவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு, பிரச்சனையும் இருக்கு, பிரச்சனை இல்லாமல் இருக்கு. அவங்களுக்கு மேரீடு கப்பல்ஸுக்குன்னு ஜோடி அவங்களுக்கு சில விஷயங்கள் பயிற்சி. சரி, அது போக நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு, மிடில் ஏஜ். இந்த நாற்பத்தஞ்சு வயசுல ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைக்கு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஆகிடும்.
இல்லையா? இன்னும் ரெண்டு வருஷம் போனால் பொண்ணு தயாராகிடும் மேரேஜுக்கு. அந்த டைம்ல தான் ஆண்களுடைய ஒரு சிரமத்தை அவங்க சந்திப்பாங்க. ஏன்னா பையனுக்கு படித்து முடிச்சு வேலை வாங்கி கொடுக்கணும், பொண்ணுக்கு திருமணம் பண்ணி கொடுக்கணும். ஒரு சவால் நிறைந்த காலகட்டம் அந்த மிடில் ஏஜ். அவங்களுக்கு சில கோர்சஸ் கொடுக்கணும். இதை எப்படி கடந்து செல்வது, எப்படி சாதிப்பது, அதுக்குன்னு சில சிலபஸ். சரி, அவங்களுக்கு ஆகிப்போச்சு. இப்போ சீனியர் சிட்டிசன் அறுபது வயசுக்கு மேலே குடும்ப கடமை முடிச்சாச்சு. இந்த வயசானவங்கள்ட்ட ஒரு வீக்னஸ் இருக்கும். என்னன்னா வீட்டில் உட்காந்து சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது வேண்டாதனம் பண்ணுவாங்க. அந்த பையன்கிட்ட பொண்ணுகிட்ட அது இது சொல்லக்கூடாது சொல்லி அவங்களுக்கு ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்திடுவாங்க. ஏன்னா அது தப்பா இல்லை, நல்ல எண்ணத்தோட அவங்க ஓவர் அட்வைஸ் பண்ணி குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாங்க. கரெக்ட். ஸோ அவங்களுக்கு அந்த கூட்டு குடும்பத்தில் வயதானவர்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும், உங்களுடைய ஆட்டிடியூட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள சில விளக்கங்களும் அதை கீப்பப் பண்ணக்கூடிய பயிற்சிகளையும் கொடுக்குறோம். கவனிச்சிங்களா? எத்தனை ஸ்டேஜ் ஆஃப் பயிற்சிஸ் அந்த கிராமம் எதுக்கு பாருங்க. மட்டுமா இன்னும் இப்போ நம்ம கட்டி கொண்டிருக்கிற கிராமத்தை சுற்றிலும் நிறைய கிராமங்கள் இருக்கு, பஞ்சாயத்துகள், ஊராட்சி அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு. அந்த எல்லா கிராமத்தையும் நாம தத்து எடுக்கிறோம். அதாவது இலவசமாக அவங்க வீடு தேடி போய் அவங்களுக்கு எல்லா பயிற்சிகளும் கொடுக்கறது. அப்புறம் விழிப்புணர்வு, எப்படி தூய்மையாக வீடை வச்சுக்கிடணும், சுற்று வட்டத்தை எப்படி தூய்மையாக வைக்கணும், உங்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் குழந்தைகளுக்கு அட்வைஸ். இப்படி ஒரு பெரிய ஒரு கனவுனே சொல்லலாம். Of course it is a dream. ஆனால் கனவு மெய்ப்பட அதுக்கு வேண்டியதெல்லாம் புத்திசாலித்தனம் செய்தால் அதை சாதிக்க முடியும். மகிழ்ச்சியுடைய திட்டம் இது. மகிழ்ச்சியுடைய திட்டத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு திட்டம் இருக்கு. அதாவது இளமை பிராயத்தில் இருக்கிறவங்களை வளர்க்கிறது, குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், முதியோர்களை காக்கிற திட்டம், காப்பு. ஏன்னா முதியோர்களை வந்து அங்கே கொண்டு வந்து நோய் இல்லாமல் நல்ல முறையில் பாதுகாக்கிற திட்டம். அதில் இது வந்து இப்போ காப்பு, முதியோர்களுடைய காப்பு திட்டம். கூடவே இருந்தது யூத் ப்ரோக்ராமாக வரும்போது குழந்தைகளை வளர்க்கிற திட்டம். அப்படி ரெண்டு இணைத்து வேதம் குழுமம் ஆன்மீக அறக்கட்டளை வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமத்தை உருவாக்கி கொண்டே இருக்கு. இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளணும். இதுதான் என்னுடைய அம்சம்.